Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க Green சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி குயிக்காக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் இந்த வீடியோட ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் full video டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இஞ்சி வந்து நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். அதே சேம் அளவு பூண்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த குவான்டிட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. போனோடு இருந்தாலும் ஓகே, போன் இல்லாமையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இப்போது கிரைண்ட் பண்ணி எடுத்த இந்த ம பேஸ்ட்டை வந்து இந்த சிக்கனோட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிரைண்ட் பண்ணி சேர்த்திங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கு. அடுத்தது நான் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சரிசி மாவு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பச்சரிசி மாவு சேர்க்கும்போது அந்த மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், அதுக்காக நான் அதை சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான் இதில் சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே. சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் லெமன் வந்து கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கல, ஏன்னா நம்ம ஃபுல்லி க்ரீன் கலரில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நான் மஞ்சத்தூள் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நான் வந்து சிக்கன் கழுவும் போதே அது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
ஸோ அவ்வளோதான், லெமன் ஜூஸ் மூணு ட்ராப்ஸ் விட்டாச்சு. அடுத்தது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா சிக்கனில் இறங்கி ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். ஸோ அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சிக்கன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்னுடைய பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க, திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம நார்மலாக செய்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மின்ட்டோட ஃப்ளேவர், கொத்தமல்லி ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா இதை சைடில் கொஞ்சம் சிக்கனாவது எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஹைலே வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. ஸ்லோ பண்ணிங்கன்னா அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஆனால் பக்கத்துலேயே இருந்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ஸோ நல்லா வெந்துருச்சு. நான் எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிறத விட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன அளவுகளை ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.